சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
சுதர்ம சேனை.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது மக்களாட்சிக்கு எதிரானது. மக்கள் பிரதிநிதிகள் தங்கள் தலைவரை தேர்ந்தெடுக்கவும் மாற்றிக் கொள்ளவும் வாய்ப்பு இருக்க வேண்டும் என்பதே மக்களாட்சியின் குறிக்கோள். வெகுஜன மக்களுக்கு ஐந்தாண்டுகளுக்கு ஒரு முறை அந்த வாய்ப்பு என்றாலும் அவர்களின் பிரதிநிதிகளுக்கு அந்த வாய்ப்பு எப்போதும் இருக்க வேண்டும். நேர்மையான மக்கள் சமூகத்தில் அது செவ்வனே நடைபெறும், நல்லாட்சி நடக்கும். அல்லன செய்ய ஆட்சியாளர்கள் அஞ்சுவார்கள். துரதிஷ்டவசமாக மக்களாட்சி என்பது கட்சி தலைவர்கள் எனும் கவர்ச்சி பிரபுத்துவம், காசு கொடுக்கும் பதவி என்றாகி அவர்களால் கை காட்டப்படுபவர்களே வேட்பாளர்களாகி வெல்லும் உறுப்பினர்களாவதால் அவர்கள் காட்டும் விசுவாசம் தமக்கு வாக்களித்தவர்களுக்கு என்று இல்லாமல் வாய்ப்பளித்தவர்களுக்கு என்றாகிறது. அப்படி ஒரு நிலையில் இருந்து இருப்பவராகிய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் பரிந்துரை மக்களாட்சியை எதோச்சதிகாரத்தை நோக்கி இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நகர்த்தும் என சுதர்ம சேனை எச்சரிக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது பொருளை மையபடுத்தி பெருந்தனக்காரர்களின் பெரும் திட்டங்களுக்காக எடுக்கப்படும் கொள்கை முடிவாகிறதேயன்றி மக்களாட்சியை மையப்படுத்துவதாக தெரியவில்லை. அதனால் அதை எதிர்க்க மக்களை, மக்களின் பிரதிநிதிகளை வலியுறுத்துகிறது சுதர்ம சேனை.
சீர்மேவு குருபதம் சிந்தையொடு வாக்கிலும் சிரமீது வைத்து போற்றி ஜெகமலாமெச்ச ஜெயக்கொடி பறக்க விடும்.
சுதர்ம சேனை.